தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக நன்றி வழியானவரே நன்றி பாதுகாப்பானவரே நன்றி பராமரிப்பானவரே நன்றி அப்பா வாழ்வையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க தேடி வருகிறவரே நன்றி இரக்கத்தினால் கிருபையினால் எங்கள் வாழ்வை மூடி மறைத்துக் கொள்கிறவரே நன்றி அப்பா எங்களை எங்கள் குடும்பத்தை அன்பு செய்கிறீர் என்று நாங்கள் அறிக்கையிட சான்று பகர வெளித்தோற்றத்தில் அல்ல உள்ளத்தில் உம்மை சுமக்கிறவர்களா உம் கூடாரத்தில் தங்கி வாழ தகுதி பெற்றவர்களா பேறு பெற்றவர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றினீரே நன்றி ஆசீர்வதித்தீரே நன்றி ஆளுகை செய்தீரே நன்றி அன்பினால் இரக்கத்தினால், வல்லமையினால் பாதுகாப்பினால் எங்கள் வாழ்வை உயர்த்தினீரே நன்றி அப்பா ஆசீர்வாதமும் அன்பும் இரக்கமும் கிருபையும் எங்கள் வாழ்வை தொடர்ந்ததே நன்றி அப்பா நீரே எங்கள் வாழ்வை எங்கள் குடும்பத்தை இந்த இரவிலே பாதுகாப்பார் இந்த இரவிலே நீரே அரவணைப்பீராக புதிய மாதத்தை நாங்கள் தொடங்குகிறோம் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தொடங்குகிறது என்று தொடருகிறது என்று நாங்கள் சான்று பகர செய்தீரே இரவிலே நாங்கள் மன நிறைவை பெறுவோமாக மன நிம்மதியை பெறுவோமாக மன தைரியம் பெறுவோமாக இரவு முழுவதும் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே உம்முடைய அன்பு உம்முடைய ஆற்றல் உம்முடைய வல்லமை நிரம்பியிருக்க செய்வீரா இரவு முழுவதும் எங்களை பாதுகாக்க பரிசுத்த தூதர்கள் எங்களோடு இருப்பார்களா எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவியா உங்கள் அனைவரை இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாரா ஆமேன் ஆமேன் குட் நைட் God, God bless, you. bless you. Have a, Have sound, a sound sleep. sleep.